மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நல்லம்பள்ளி ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் ஃபார்மசி சார்பில் அறுபத்தி நான்காவது தேசிய மருந்தியல் வார விழா விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தருமபுரி பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நல்லம்பள்ளி ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் ஃபார்மசி சார்பில் அறுபத்தி நான்காவது தேசிய மருந்தியல் வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணியினை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் இன்று பிற்பகல் இரண்டு மணி அளவில் தொடங்கி வைத்தார். கொடியசைத்து துவங்கி வைத்த இந்த நிகழ்ச்சியில் தேசிய மருந்தியல் வாரம் ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தடுப்பூசி பெறுவதற்கும் ஆதரவளித்து மக்களை விழிப்புணர்வு செய்யும் மருந்தாளுநர் சொன்னால் தடுப்பூசி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றும், ஒரு ஊசி ஆயிரம் நோய்களுக்கு கவசம், தடுப்பூசி எடுத்தால் பாதுகாப்பு இரட்டிப்பு, சமூக ஆரோக்கியத்தின் முதல் ரட்சகர் நம் மருந்தாளுநர், நாளைய தலைமுறைக்கான பாதுகாப்பு இன்றைய தடுப்பூசி, தடுப்பூசி தவிர்த்தால் ஆபத்து, எடுத்தால் பாதுகாப்பு, மருந்தாளுநர் வழிகாட்டும் போது நோயற்ற நலம் வசம் மற்றும் ஆரோக்கியத்தை சமூகத்தையும் காத்திடும் தூண்கள் மருந்தாளுநர்கள் என்ற கோஷத்துடன் நல்லம்பள்ளி ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் ஃபார்மசி சார்பில் அறுபத்தி நான்காவது தேசிய மருந்தியல் வார விழா விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு பேரணியானது பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி பாரதிபுரம் வரை சென்று நிறைவடைந்தது. இந்த பேரணியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தருமபுரி ந- நகரமன்ற தலைவர் லட்சுமி, துணை இயக்குநர் சுகாதார மருத்துவர் ராஜேந்திரன், ஸ்ரீ விஜய் வித்யாலயா காலேஜ் ஆஃப் ஃபார்மசி தாளாளர் டிஎன்சி மணிவண்ணன், கல்லூரி முதல்வர் செந்தில்குமார் உள்ளிட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் மருத்துவர்கள் பங்கேற்றனர்.